வணக்கம். இன்றைக்கி சென்னாக்குன்னியும் சொரக்காய் போட்டு poriyal பண்ண போகிறேன். அந்த சென்னாக்குன்னி எப்படி கழுவுறதுன்றதை பார்ப்போம் வீடியோவில். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தண்ணி பிடிச்சிட்டு இப்படி உராசணும். ஏன்னா இதில் கல் இருக்கும், மண் இருக்கும், குப்பைங்க இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். இப்படி உராசிடணும் ஃபஸ்ட்டு.
இந்த மண் சட்டியில தான் போட்டு கழுவணுமா?
மண் சட்டியில் தான் கழுவணும், ஸ்டீலில் போட்டால் வராது. இது பார்த்தீங்களா, ஒரு இது மாதிரி இருக்குது, நெத்திலி மாதிரி. இப்போ அந்த மாதிரிலாம் போட்டு இது பண்ணலாம். மண் இருக்கிறதால நம்ம இப்படி உராசினா தான் அந்த மண் வந்து கீழே போய் தங்கும். இதுக்கு மண் இருக்கா என்னன்றதை பார்ப்போம். இந்த மாதிரி உராசிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இப்படி கை போட்டு இப்படி பண்ணணும். பண்ணோம்னா இதில் மண்ணெல்லாம் இருந்தால் போயிடும். இது வந்து சென்னாக்குனி பூச்சியறான்னு சொல்லுவாங்க.
எப்பயுமே கழுவிட்டு தான் செய்யணும்.
இதில் எப்போவுமே கழுவிட்டு தான் செய்யணும். இது இப்போ வர்றதெல்லாம் என்னன்னு தெரில, ரொம்ப மண் இருக்குது.
ம். ம். சரி.
அதில் வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து புழிஞ்சு வச்சுப்போம். வந்து நம்ம கையில் வந்து பிடிக்க முடியாது பூச்சியறான்றதால நான் இந்த மாதிரி பண்ணிவிடுவேன். நெட்டு மாதிரி வச்சு வடிகட்டிடுவேன். இது கீழே என்ன இருக்குதுன்றதை பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை பண்ணணும் நம்ம. இதில் கல் இருக்கான்னு பார்ப்போம், மண் இருக்கான்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு மண் இருக்குது பாருங்கள்.
ம். தெரியுது.
மண் இருந்ததுன்னா மறுபடியும் நம்ம அலம்பணும். நான் இது ஒரு 3 தடவை அலசியிருக்கேன்.
ம்.
நீங்கள் மண் இருந்ததுன்னா இன்னும் கூட அந்த மாதிரி உரசி உரசி கழுவிக்குங்க, மண் கீழே போயிடும்.
ம். ம்.
15 ரூபாய் ஒரு சின்ன காய் 15 ரூபாய் அளவில் வாங்கிட்டு வந்தேன் சொரக்காய்.
ம்.
இதை கட் பண்ணி விதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன எனக்கு ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு 1.5 வெங்காயம் பொடியாக நறுக்கி, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். சென்னாக்குண்ணி கழுவி அலசி ஆளை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சென்னாக்குண்ணிக்கு தேவையானது எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு பொரியட்டோன்னு அரை ஸ்பூன் சீரகம் போட்டோம். பொரியட்டோன்னு வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இதுக்கு முன்னாடி கூட சென்னாக்குண்ணி செய்திருக்கேன் வீடியோ. சென்னாக்குண்ணி மட்டும் வறுவல் அது. இந்த காய் கூட சேர்த்து செய்கிறது ஒரு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, இது வேறு மாதிரி இருக்கும். அது இன்னும் சூப்பராக இருக்கும். வெறும் வெங்காயம் தக்காளியிலே போட்டு வறுத்துருப்போம் சென்னாக்குண்ணி. இது வந்து சொரக்காய் கூட செய்கிறோம் poriyal. நீங்கள் இது ஒரு சின்ன சேனல் தான், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் எதனா வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் செய்து காட்டுறேன். ஒரு 1.5 ஸ்பூனு கல்லுப்பு போடுறேன். சால்ட்டு போடுறதுனாலும் போட்டுங்க.
1/4 ஸ்பூன் மஞ்சள் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். ஏன்னா சென்னாக்குண்ணியில் உப்பு இருக்கிறதால இதில் கொஞ்சம் கம்மி பண்ணணும். பத்தலைன்னா திருப்பி ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட்ட அளவு போடுறதுனாலும் போடுங்க, பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதக்கல் வந்ததுன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயும் போட்டு வதக்கணும். இது வந்து நீர் காயின்றதால நீர் விடும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இதை வதக்கிட்டு கடைசியில் தான் நம்ம சென்னாக்குண்ணி போடணும். இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்குவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி கூட போட்டுடலாம். இதுலேயே போட்டு நல்லா வதக்குவோம். மூடி காரம் போட்டு, இதுக்கு என்ன காரமோ மிளகாத்தூள் தான் போட போகிறேன். காரம் ஹை ஃப்ளேம்லேயே வதக்குங்க.
ஹை ஃப்ளேம்லேயே வதக்கணுமா? ம்.
மீடியமும் வச்சுக்கலாம். நம்ம வதக்குறதுல ஹை ஃப்ளேம் வதக்கிட்டு இந்த சென்னாக்குண்ணி போடுற நேரத்தில் கொஞ்சம் சிம்மில் வச்சு நீர் வற்றினதும் poriyal மாதிரி இறக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
இறக்கணும். இதுலேயே தண்ணி விடுது பாருங்கள். நான் தண்ணியே ஊற்றலை, தண்ணியை ஊற்றாமே அப்படியே வதக்கின்னு இருக்கேன்.
இந்த தண்ணியிலே வதங்கினா போதும்.
இந்த தண்ணியிலேயே வதங்கட்டும். ஆனால் லைட்டாக தண்ணி ஊற்றி வேகணும். இந்த காய் வேகாது, அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம்.
ம்.
இப்போ வந்து காரம் போட்டுறேன்.
ம்.
ஒரு ஸ்பூனு, இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டாலே போதும். இதை நல்லா வதக்கிட்டு தண்ணி ஊற்றி வேக வைப்போம் சுரக்காவை.
ம்.
இந்த தண்ணியிலேயே வதக்கினாலும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்ற வேண்டாம்.
ம்.
இந்த வதக்கிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைப்போம்.
ம்.
காய் வெந்தால் தான் நம்ம சென்னாக்குண்ணி போட முடியும். இது கூடவே சென்னாக்குண்ணி போட்டோம்னா நல்லா இருக்காது.
ம். ம்.
தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றி வேக வைப்போம். இந்த இதில் ஒரு அரை கிளாஸ் மூடி போட்டு வேக வைக்கணும்.
மூடி போட்டு வேக வைக்கணுமா? இல்ல அப்படியே?
அப்போ தான் இந்த காய் காரம் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் நாத்தெல்லாம் போகும்.
ம். ம்.
இது அப்படியே வேகட்டும்.
ம்.
மூடி போட்டு வேக வைப்போம்.
ம். ம்.
இப்போ காய் எந்த பதத்தில் வெந்திருக்குன்னு பார்ப்போம். பரவாயில்ல, தண்ணியும் சுண்டி தண்ணி ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றினேன். காயும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இந்த சென்னாக்குண்ணியை போடுவோம். இதுக்கு தண்ணி அவ்வளோவா தேவைப்படாது, அப்படியே போட்டு வதக்கிட வேண்டியது தான்.
ம். மீடியம் ஃப்ளேம்லேயே.
மீடியம் ஃப்ளேமே வைங்க, ரொம்ப தீலாம் வைக்க வேண்டாம்.
ம்.
இதை அப்படியே கிண்டி விட்டு தண்ணி சுண்டணுன்னா இறக்கணும். எப்படின்னு பார்ப்போம்.
ம்.
இந்த பதத்துக்கு செய்தோம்னா இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஆச்சு எனக்கு. ஃப்ளேம் வந்து உங்கள் இஷ்டமாகவே வச்சுங்க. கிட்டே இருந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் சீக்கிரம் ஆகிடும். ஏன்னா சொரக்காய் வந்து தண்ணி விடும், அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அந்த நீர் சத்து அப்படியே சுண்டின உடனே ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த பதத்துக்கு தான் எடுக்க போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு ரெடி ஆயிடுச்சு. சென்னாக்குண்ணி சொரக்காய் poriyal ரெடி. சாப்பிட வாங்க.